டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அப்டேஷன்ஸ் வந்து ஒன்று வந்திருக்கு. இது யாருக்காக அப்படின்னா டெம்பரரி டீச்சர்ஸ். ஸோ தற்காலிக ஆசிரியர் நியமனம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அங்கங்கே வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து போஸ்டிங்ஸை தற்காலிக ஆசிரியர் பணி அப்படின்ற மாதிரி வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இந்த tet எக்ஸாம் அப்படின்றதுல வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த டெம்பரரி டீச்சர்ஸ் இது வந்து பார்த்தோன்னா tet எக்ஸாம் நீடட் மேண்டட்ரி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு மட்டும் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த IEDSS. So இந்த ஸ்கூலில் மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி tet எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்கணும். இது என்னது இது IEDSS school அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே வந்து இதுக்கான ஃபுல் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னதுன்னா inclusive education for disabled at secondary stage. So இதுதான் வந்து பார்த்தோன்னா ஒரு இதனுடைய ஃபுல் ஃபார்ம். ஸோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் அப்படின்னு கூட சொல்லலாம். டிசேபிள்டு பர்சன் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு வந்து ஒரு சில எலிஜிபிள் க்ரைட்டேரியாவே வந்து பார்த்தோன்னா க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது ஒன்லி ஃபார் இந்த IEDSS ஸ்கூலுக்கு மட்டும்தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை தவிர்த்து மற்ற ஸ்கூலுக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து கொண்டு வரல. ஸோ நார்மலான ஒரு ஸ்கூலுங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரியான விஷயம் ஒரு டெம்பரரி டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதுக்கு tet எக்ஸாம் கம்பல்சரி அப்படின்ற விஷயத்த வந்து இன்னமும் கொண்டு வரல. ஆனால் இந்த ஒரு ஸ்கூலுக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்பெஷல் பிஎடும் நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் tet எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் you are eligible for appointing as a teacher in a class 1 to 8. So 1வதுலேருந்து 8வது வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த ஸ்கூலுக்கு அப்படின்னா இந்த inclusive education for disabled at secondary stage. So இந்த ஒரு ஸ்கூலுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே தவிர மற்ற ஸ்கூலுக்கு வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்றும் பண்ணலை. கண்டிப்பாக இது பண்ணாங்க அப்படின்னா மற்ற எல்லா ஸ்கூலுக்குமே கம்பல்சரி tet எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு சொல்ல வரல. ஆனால் இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா மற்ற ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் tet எக்ஸாம் ஆப்ஷனலாக தான் வைக்கிறாங்க. tet எக்ஸாம் கேண்டிடேட் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்களே தவிர்த்து அவங்கள மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லலை. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தாச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் ஸோ ஒரு tet எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கு ஒரு சான்சஸ் ஆச்சு வந்து பார்த்தோன்னா ஒரு சில ஸ்கூலில் வந்து கிடைக்கும். இப்போது ஆப்ஷனல் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரரி டீச்சர்ஸ் வந்து எல்லாருமே அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. So without TET, so with TET அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனுமே வந்து எலிஜிபிள். ஆனால் இந்த ஸ்கூலில் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சூப்பராக பக்காவாக எலிஜிபிள் இந்த குவாலிஃபிகேஷன் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரினா 53, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 58. ஸோ இத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து குவாலிஃபிகேஷனில் பிஎட் முடிச்சிருக்கணும், அதுவும் ஸ்பெஷல் எஜுகேஷனில் முடிச்சிருக்கணும். ஸோ அது வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸுங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸ் எல்லாம் படிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த பர்டிகுலர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து எல்லாராலையும் இந்த கிளாஸுங்களெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ இதுக்காக ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்பெஷல் எஜுகேஷன் ட்ரைனிங்கை முடித்தவங்க மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியுன்றதால இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் TET வந்து பார்த்தீங்கன்னா you must have passed in a teacher eligible test paper 2. So அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி பேப்பர் 2வை கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இதே வந்து நார்மலாக மற்ற ஸ்கூலுங்களுக்குமே ஒரு டிகிரியோ இல்லை ஒரு டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸோ ப்ளஸ் வந்து ஒரு tet எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் டெம்பரரி டீச்சர்ஸ்க்கு எலிஜிபிள் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல்லேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷனும் கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபைடு டீச்சர்ஸ் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் பண்ணி அவங்களுடைய நாலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது வந்து மற்ற ஸ்கூலுக்கும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் இது வந்து மற்ற ஸ்கூலுக்கும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்ட்டு. Thank you.